நம்ம சேனலை ஃபஸ்ட்டுலேருந்து பார்த்துட்டு இருக்கிற சப்ஸ்கிரைபர்ஸ்க்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், வீட்டுக்கு முன்னாடி சின்னதாக ஒரு தோட்டம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ வந்து அங்கே வந்து புதுசாக வீடு கட்டிட்டாங்க. அதனால இந்த பக்கம் கொஞ்சம் சைடில் நிலம் எல்லாம் இருக்கிறதுனால சும்மா ரெண்டு செடி வச்சு விடலாமே அப்படின்னு சொல்லிட்டு செடியை வச்சு விட்டேன். இது வந்து பார்க்குறதுக்கு புல்லு மாதிரி தான் இருக்கும். இதுக்கு நடுவில் பிரண்டை நட்டு வச்சா அது நல்லா கொழுந்து விட்டு வந்திருக்கு. அதுக்கப்புறம் இந்த சைடில் சுண்டக்காய் செடி. இந்த சுண்டக்காய் செடியிலேருந்து தான் சுண்டக்காய் பறிக்கிறதெல்லாம் நான் வீடியோ போட்டிருக்கேன் ஏற்கனவே. பக்கத்துலேயே பச்சை மிளகாய் செடி. இது வந்து அவ்வளோக்கு காரம் இல்லை, அதனால இதை பிடுங்கி போடணும்னு சொன்னதுக்கப்புறம் தான் நிறையா காய் வைக்குது. இது வந்து குட்டியாக கத்திரிக்காய் செடி. பெரியம்மா வந்து கத்திரிக்காய் விதை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாற்று விட்டுருந்தாங்க. அந்த நாற்றுல இருந்து ரெண்டு செடி தனியாக பிடுங்கி நட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த பக்கமும் ஒரு முருங்கை மரம் இருக்குது. அந்த கத்திரிக்காய் செடி காமிச்சேன் இல்லையா, அந்த பக்கமும் ஒரு முருங்கை மரம் இருக்குது. இது வந்து சூப்பு வைக்கிறதுக்கு இந்த இலை நான் யூஸ் பண்ணிக்குவேன். ஏன்னா ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கா முருங்கைத்தலை, அதனால. இதுக்கு பக்கத்துலேயே பப்பாளி செடியும் சின்னதாக கொய்யா மரமும் இருக்குது. ஏற்கனவே ஒரு பெரிய கொய்யா மரம் தான் இது இருக்குது. இருந்தாலும் பக்கத்தில் கொஞ்சம் நல்லா செலு செலுன்னு வரவும் எனக்கு அது பிடுங்கிறதுக்கு மனசு வரலன்னு அப்படியே விட்டாச்சு. இந்த கொய்யா மரத்துலேருந்து கொஞ்சம் அந்த பக்கம் தள்ளி அங்கே வந்து கொஞ்சம் செடியெல்லாம் வச்சுட்டு இருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சின்ன பப்பாளி செடி, பக்கத்துலேயே காரண செடி இருக்குது பாருங்க. இதில் இருந்த காரணெல்லாம் உடச்சி சுட்டு சாப்பிட்டாச்சு. அது வீடியோவும் எடுத்து போட்டிருக்கேன். பிஞ்சா இருக்கிறப்ப எடுத்த வீடியோ இது. இந்த வீடியோ இப்போ தான் கண்ணில் பட்டுச்சின்னு அப்லோடு பண்ணியிருக்கேன். என்னன்னாக்கா இந்த கார்னெல்லாம் பிச்சு சுட்டு சாப்பிட்ற சமயத்தில் அந்த பப்பாளி செடி இருந்தது கவனிக்காமல் அந்த பிள்ளைங்கெல்லாம் கால் வைக்கவும் அந்த பப்பாளி செடி பட்டு போச்சு. நானும் அதுக்கப்புறம் எவ்வளோ ட்ரை பண்ணேன், ஆனால் அது செடி முளைக்கல. சரி போ அப்படின்னு பிடுங்கி போட்டு அந்த இடத்துல கத்திரிக்காய் செடியெல்லாம் நாற்று விட்டுருந்தல்ல, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பிடுங்கி இந்த பக்கம் அந்த பக்கம் நட்டாச்சு. இந்த பக்கமும் ஒரு சுண்டக்காய் செடி, இதுவும் நல்லா காய் காய்க்க ஆரம்பிச்சிடுச்சு. அதுக்கப்புறம் இங்கே வந்து கத்தாழை, அதுக்கு பாவக்காய் செடியெல்லாம் ரொம்ப குட்டியாக இருந்துச்சு. இந்த பாவக்காய் செடியில் இப்போ காய் வர ஆரம்பிச்சிடுச்சு. பாவக்காய் செடி. அதுக்கப்புறம் அங்கேயும் பக்கத்தில் கொஞ்சம் கத்திரிக்காய். நான் நாற்று நாற்றுன்னு சொன்னேன்ல, அந்த நாற்று இங்கே தான் பாருங்கள். இந்த செம்பருத்தி செடிக்கு பக்கத்தில் குட்டானா இருக்கு இல்லையா, அதுதான் அந்த கத்திரிக்காய் நாற்று. இதில் இருந்து தான் எல்லாம் ரெண்டு ரெண்டு செடியை பிடுங்கி பிடுங்கி நட்டுருக்கேன். அது இல்லாமல் நிறைய பேர்த்துக்கு கொடுக்கறது கொடுத்துருக்கேன். இந்த கத்திரிக்காய் வந்து கத்திரிப்பூ கலரில் வரும் அப்படின்னு பெரியம்மா சொன்னாங்க. என்ன கலரில் வருது அப்படின்னு தெரியல. இருந்தாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நாற்று விட்டு கத்திரிக்காயெல்லாம் பிடுங்கி தனித்தனியாக நட்டு வச்சுருக்கோம். இதெல்லாம் தான் இருக்கிற இடத்துல கொஞ்சமாக வச்ச செடி. அதுக்கப்புறம் இங்கே தொட்டியில் வந்து ரயில் கீரை இருக்குது. இந்த ரயில் கீரை தொட்டிலேயும் ரெண்டு கத்திரிக்காய் செடி நட்டிருக்கேன். இதெல்லாம் தான் செடிகளோட இப்போதைய நிலவரம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். திரும்பவும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.